வருகின்ற இருபத்தி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியன்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் சார்பாக சரவணம்பட்டியிலிருந்து கரட்டுமேடு ரத்தினகிரி முருகன் கோயிலுக்கு பால்குடம் எடுக்கும் நிகழ்வு நடைபெறவுள்ளது. இது சம்பந்தமாக மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மதுரை மேலமடை சந்திப்பு சாலையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மேம்பாலத்துக்கு வீரமங்கை வேலுநாச்சியார் பெயர் சூட்டப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. இந்த மேம்பாலத்தை முதலமைச்சர் நாளை திறந்து வைக்கிறார். இன்டர்நேஷனல் லிவிங் இதழின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இண்டெக்ஸின் படி ஓய்வு பெறுபவர்களுக்கான உலகின் சிறந்த நாடுகளின் பட்டியலில் கிரீஸ் முதலிடம். சிறந்த காலநிலை, சுகாதாரம், வாழ்க்கை தரம், விசா திட்டங்களை கொண்டு கிரீஸ் முன்னிலை பெற்றுள்ளது. அடுத்தடுத்த இடங்களில் பனாமா, கோஸ்டாரிக்கா, போர்ச்சுகல் உள்ளிட்ட நாடுகள் இடம் பிடித்துள்ளது. London World Book of Records புத்தகத்தில் இடம் பிடித்தார் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார். சுதந்திர இந்தியாவில் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக பத்தாவது முறையாக பதவியேற்ற ஒரே நபர் என்ற பெருமையை பெற்றுள்ளதாக நிதிஷ்குமாரை அங்கீகரித்து அவரது பெயர் சேர்ப்பு. சென்னை போரூர் அருகே டியூஷனுக்கு சென்ற எட்டு வயது சிறுவனின் முகம், கை, கால்களில் கடித்து குதறிய தெருநாய். பூவிருந்தவல்லி அரசு மருத்துவமனையில் சிறுவனுக்கு சிகிச்சை. இதேபோல பூவிருந்தவல்லி அருகே வீட்டு வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருந்த சரளாதேவி என்ற பெண்ணையும் நாய் கடித்ததால் பரபரப்பு. அமெரிக்கா, பிரிட்டன் நாடுகளை தொடர்ந்து சிரியாவை பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் நாடுகளின் பட்டியலிலிருந்து நீக்கியது கனடா. சிரியாவின் முன்னாள் அதிபர் பஷார் அல் அசாத்தின் ஆட்சியை கவிழ்த்து அரியணை ஏறியிருக்கும் அகமது அல் ஷராவின் ஹெச்டிஎஸ் அமைப்பையும் தீவிரவாத அமைப்புகளின் பட்டியலிலிருந்து கனடா அரசு நீக்கியது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு அமைதிக்கான பரிசை வழங்கி கௌரவித்த FIFA கால்பந்து அமைப்பு. FIFA அமைப்பு இப்படி ஒரு பரிசை வழங்குவது இதுவே முதல் முறை. உலக அளவில் அமைதிக்கான முயற்சி மற்றும் அதற்கான பேச்சுவார்த்தையை முன்னெடுத்ததற்காக ட்ரம்பிற்கு இந்த பரிசு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிப்பு. கேரம் உலக கோப்பையில் சாம்பியன் பட்டம் வென்றார் சென்னை காசிமேட்டைச் சேர்ந்த கீர்த்தனா. மாலத்தீவில் நடந்த தொடரில் மகளிர் ஒற்றையர், இரட்டையர், அணி என மூன்று பிரிவுகளிலும் தங்கப்பதக்கம் வென்று அசத்தல்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.